மக்களே, போட்டி number 124 Puneri Paltan versus Telugu Titans. பாவங்க புனேரி பல்டன்.
இது நம்ம நேரம்.
மக்களே, ஃபைட் ஃபார் பிளே ஆஃப்ஸ். ஒரு இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். முதல் ரைடுக்கு பவன் என்னங்க புல்லட் மாதிரி போனாரு. இப்ப பிரஷர் இல்லாம ஆடலாம். இந்த ஆட்டம் அருமையா இருக்க போகுது.
ஆனா அங்க என்னென்ன நடந்தது இப்போ?
யாருமே எதிர்பாராத சமயத்துல புலி மாதிரி பாஞ்சு போனாருங்க பவனு. நாங்க தானே ஃபர்ஸ்ட் ரைடு வரையா அப்படின்னு.
நீங்க இந்த ஃபர்ஸ்ட் ரைடே பாத்தீங்கன்னா பவனோட ஒரு கான்பிடென்ட் எவ்வளவு ஒரு சூப்பரா தெரியுது. அதாவது பாருங்க, ஒரு ரைட் ரைடருங்க அவரு, ஒரு லெஃப்ட் சைட்ல போய் மூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
Number 10 out. 1 point. Telugu Titans.
அப்ப அவருக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க புனேரி பல்டனோட டிஃபென்ஸ் வந்து எவ்வளவு ஒரு வீக்கா இருக்கு அப்படிங்கறத இந்த ஒரு மூவ்மெண்ட்லயே தெரியுதுங்க.
2 and raid. Puneri Paltan.
தமிழக வீரர்கள் எல்லா ஸ்டேட்டையும் விட நல்லா விளையாடணுங்க. அப்பதாங்க தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும்.
இல்லைங்க, நீங்க சொல்றது மாதிரி எல்லா பிளேயர்கிட்டையுமே வந்து நல்லாவே வந்து ஒரு குவாலிட்டி இருக்குது, நல்ல கேமும் இருக்குங்க. பட் என்னன்னா வந்து வேற ஸ்டேட்ல உள்ள பிளேயர்ஸ்க்கெல்லாம் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு வந்து அதிகமா கிடைக்காததுதான் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது ப்ரோ கபடியில.
இங்க பாருங்களேன், இந்த ஆகாஷ் இந்த பெருசா எதுவும் சாதிக்கல, 100 பாயிண்ட் கூட எடுக்கல. ஏசியன் கேம்ஸ் ஆடி இருக்கிறாரு. ஆனா வந்து தொடர்ந்து அவரே ஆடுறாரு.
Raider out.
ஏன்னா அது வந்து புனேரி Team, நான் மகாராஷ்டிராவை சேர்ந்தவன் அப்படிங்கிறதே அவருக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்குது.
1 point. Telugu Titans.
அந்த மாதிரி அட்வான்டேஜ் தமிழக வீரர்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு இன்னொரு வருத்தமும் இருக்கு குருஜி, தமிழக வீரர்கள் கொடுக்குற சான்ஸை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. சுந்தர விஸ்வா பார்த்தோமே, போன மேட்ச்ல எவ்வளவு போரா விளையாண்டாரு. இங்க பவன் விரட்டி பாக்குறாரு. குருஜி, நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இங்க பவன் பின்றிருக்காருங்க, Multi point raid.
Number 12 and 7.
Pankaj Mohite and Dada Saheb Pujari அவுட்னு நினைக்கிறேன்.
Raider safe. 2 points.
So உண்மையாகவே வந்து ரொம்ப வந்து Effort போட்டு வந்து ஒரு Multiple point எடுத்திருக்காரு பவனுங்க.
Telugu Titans. Number 12 and 7.
உண்மையாகவே அருமையாக விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். அவருக்கும் சில இன்ஜுரிஸ் எல்லாம் வந்து நிறையாவே இருக்கிறதுனால வந்து கரெக்டான ஒரு பிளே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் அவருக்கு நிறைய நிறைய டைம் கிடைக்குது அவருக்கு.
தமிழக இளம் வீரர்கள் வந்து அவங்க ஃபிட்னஸ் நல்லா மெயின்டைன் பண்ணணும், இன்ஜுரியை அவாய்ட் பண்ணணும். அதுக்கு தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கக்கூடாது. வாரா வாரம் ஏதோ ஊர்ல நடக்குது போட்டி, சேலத்துல ஒரு போட்டி, கன்னியாகுமரியில ஒரு போட்டின்னு போயிட்டே இருக்கக்கூடாது.
Number 4 out. 1 point.
Choose பண்ணி விளையாடணும்.
Puneri Paltan.
அப்புறம் இன்ஜுரியை மேனேஜ் பண்ணணும்.
நம்ம டீமும் வந்து ஐயோ பேசிட்டே இருக்கும்போது பாருங்க என்ன ஒரு அழகா வந்து இவர் வந்து ரைட் ரைடருங்க.
Bonus plus 1 point. Telugu Titans. Number 12 out.
ஒரு லெஃப்ட் சைட்ல போய் ஒரு போனஸ் போட்டு ஒரு பாயிண்ட் எடுக்கிறாரு அப்படின்னா வந்து அப்பதாங்க வந்து நம்ம பூனேயோட டிஃபென்ஸ் லெவலா எந்த லெவலுக்கு இருக்குங்கிறத வந்து நமக்கு நல்லாவே தெரியுதுங்க.
போனஸ் +1 அஜய் டாக்கூரால பார்க்கவே முடியல. இப்ப ஆரியவர்தன் நவாலே, எங்க ஆரியவர்தனுக்கு சான்ஸ் கிடைக்குது, ஏன் அஜித்துக்கு கிடைக்க மாட்டேங்குது? அவரோட சீனியர் பிளேயரு, எஸ்டாப்ளிஷ் பிளேயரு, இவர் நல்லா தான் விளையாடுறாரு. இருந்தாலும் Akash இந்தக்கு பதிலாக இறக்கலாம்ல லெஃப்ட் ரைடரா அஜித்தை.
Number 12 and out.
இல்ல நீங்க வந்து Ajith மேல சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட்.
Raider safe. 2 points. Puneri Paltan. Number 7 and 12 out.
so
2 புள்ளிகள் எடுத்தாரு ஆரியவர்தன் நவாலே.
அந்த சீசனை விளையாட வச்சிங்க. அதுக்கப்புறம் தான் அவர் ஜெய்ப்பூர்ல போய் டைட்டில் ஜெயிச்சாரு. இங்க ஆஷிஷ் நர்வால் அவுட் ஆயிருக்காருங்க. இரண்டு அணிகளும் மாத்தி மாத்தி டேக்கிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரஷர் இல்லாம ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
Raider out.
ஆனா Pawan அதிகமா ரைடு போகாம Vijay Malik மத்தவங்களாம் அனுப்பணும்.
1 point. Puneri Paltan.
அப்பதான் அவங்களுக்கு கான்பிடன்ஸ் வரும்.
இல்ல, நீங்க சொல் இந்த விஷயத்த வந்து பவன் பண்ணணுங்க கண்டிப்பாவே வந்து. ஏன்னா வந்து பவன் இல்லாதப்ப வந்து எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு டீமை மேல கொண்டு போனா 2 பேருமே உள்ளார இருக்கும் போது பவனே வந்து அவருக்கு ஸ்கோர் ஆகலைனாலும் அவர் எப்பெல்லாம் வந்து உள்ளார இருக்காரோ அப்பெல்லாம் அவரே ரைடு போய் ஒரு கேட்ச் ஆகுறங்கிறது வந்து ரொம்பவே வந்து டீமுக்கு வந்து ஒரு மைனஸை தான் கொண்டு போகும்.
ஆஹா, Aryavardhan Navale is turning on the style.
Raider safe. 1 point. Puneri Paltan.
இன்னைக்கு ரைட்ல ஒரு முறை தான் Out ஆயிருக்கிறாரு.
Number 2 out.
தொட்டதெல்லாம் பொண்ணாகுது. அவரை தொட்டவங்க எல்லாம் மண்ணாகிற அவருங்க.
ஸோ ஆரியவர்தனை பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து ஒரு 5 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துல பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 9-9 தாங்க. ரொம்பவே வந்து ஒரு டஃப்பான மேட்ச் போயிட்டு இருக்குது. இப்போ பாருங்க ஒரு கிக்குங்க. விஜய் மாலிக் எவ்வளோ ஒரு அழகான ரோலிங் கிக் விட்டு சூப்பரா ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Raider safe. 1 point.
<laughs> ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்.
Telugu Titans.
எப்படி அந்த கிக்கு கொடுத்தாரா? வெளியில போயிட்டாங்க. அமன் ஃபர்ஸ்ட் போனாரு, இன்னொருத்தர் வந்து போகலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
1 point. Telugu Titans. Number 9 out.
Karur மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பிளேயரு ரொம்பவே வந்து ஒரு குன்றிய கிராமத்திலேருந்து வந்து இவ்வளவு தூரம் வந்து நல்லா வந்திருக்கிறது வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு.
எஸ் அஜித், அவ்வளோ பேசியிருக்கோம். ஆடுங்க, ஜம்ப் பண்ணாரு. பட் லேண்டிங்ல ப்ராப்ளமா? அடிப்படலையே தம்பிக்கு.
Raider out. 1 point.
ஏன்னா இங்க ஜம்ப்ல ஒரு டேஞ்சர் இருக்குங்க.
Telugu Titans.
Landing சரியா இல்லைன்னா ஈஸியா மாட்டிடுறாங்க. ஒரு டிசப்பாயின்மெண்டோட தான் வெளில போறாரு. ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. பவன் வெறியோட போறாரு. சங்கேத் சாவந்த் அவுட் ஆகியிருக்கிறாரு. All out loading.
ஆமாங்க, நீங்க சொன்னது மாதிரி ஒரு ஃபயராகவே இல்லைங்க அவங்கள்ட்ட.
Number 10 out.
ஏன்னா வந்து ஹோம் டவுன்ல விளையாடும் போது எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேமை கொடுக்கணும் அவங்க.
1 point. Telugu Titans.
ஆனா பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே வந்து அந்த ஒரு fire கிடையாது.
Substitution, Puneri Paltan.
ரொம்பவே வந்து லேசியா விளையாடுறது மாதிரி தான் தெரியுது எனக்கு.
போனஸ் கொடுத்துருவாங்க. ஆனா அவரு டச் பாயிண்ட் எடுப்பாரா? வாய்ப்பே இல்லைங்க. ரொம்ப சுமாரா ஆடிக்கிட்டு இருக்காரு. ஏசியன் கேம்ஸ் டீம்ல இருந்தவருங்க.
Raider out.
அந்த கேம்லாம் தெரியவே இல்லையே.
Bonus point, Puneri Paltan.
So all out ஆயிருக்கிறாங்க Puneri Paltan.
All out, 1 plus 2, 3 points. Telugu Titans.
3 புள்ளிகள் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு.
All in, Puneri Paltan.
மக்களே, இப்ப 61 புள்ளிகள் இருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ். இந்த போட்டியை ஜெயிச்சாங்கன்னா 66 புள்ளிகளுக்கு போவாங்க. என்ன பிரச்சனைனா அவங்களுடைய பாயிண்ட் டிஃபரன்ஷியல் ரொம்ப மைனஸ்ல இருக்குது. ஏற்கனவே you Mumba 2 match கையில வச்சுட்டு 66 புள்ளிகள் இருக்கிறாங்க.
Number 10 out. 1
ஸோ அவங்கள ஓவர்டேக் பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் தெலுங்கு டைட்டன்ஸ். இது அவங்களோட கடைசி போட்டி, 22வது போட்டி. இரண்டே பேரு பிடிக்க முடியுமா? முடியுமா? முடியாது. ஆல் அவுட் பண்ணிருக்காரு ஆர்யவர்தன் நவாலே.
3 + 2 5 points.
என்னங்க இது, முதல் Match பார்த்த மாதிரியே இருக்குது. ஜெய்ப்பூர் வந்து Comeback கொடுத்த மாதிரி இங்க புனேரி 5 புள்ளிகள் வழிச்சிட்டு வந்துட்டாரு ஆரியவர்தன்.
Puneri Paltan.
ஸோ சூப்பராக வந்து ஒரு ஆல் அவுட்டை நிகழ்த்தி இருக்கிறாங்க ஜெய்ப்பூர் Pink Puneri Paltan.
All in Telugu Titans.
ஆனால் நீங்கள் பாருங்க, நான் சொன்னது மாதிரியே அந்த புனேரி பல்டனுக்கு வந்து ஒரு டீம் ஸ்பிரிட்டே இல்லாம தான் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
விளையாடிட்டு இருந்தாங்க, திரும்பி கம்பேக் வந்துட்டாங்களே. 2 புள்ளிகள் தாங்க வித்தியாசம். எவ்வளவு பின்தங்கி இருந்தாங்க.
ஆமாங்க, நீங்க சொல்றது மாதிரி நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட், ஐயோ 2 பாயிண்ட் லீடிங்ல தான் இருக்கிறாங்க.
இப்ப ஆஷிஷ் நர்வால் இங்க போன போட்டி இதே மாதிரி தாங்க போச்சு. முதல் ஹாஃப்ல பெங்கால் வாரியர்ஸ் லீடு, செகண்ட் ஹாஃப்ல கம்பேக் கொடுத்து ஜெயிச்சாங்க ஜெய்ப்பூர். அதை செய்வாங்களா புனேரி?
3 பாயிண்ட் தாங்க, பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது. 3 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. மறுபடியும் வந்து நம்ம பையன் அஜித் தாங்க ரைடு போயிருக்கிறாரு.
போனஸ் எடுத்தியாப்பா? ஆஃப் சீசன்ல போனஸ் ட்ரை பண்ணும். வீட்டு கொள்ளையில கோடை கிழிச்சு காலை வச்சு வச்சு எடுக்கணும். தொட்டாரா? தொட்டிருக்காரு. அஜித் பவாரை காலி பண்ணிருக்காரு.
Number 12 out.
மகாராஷ்டிரால போய் அஜித் பவார் அவுட் ஆகியிருக்காருங்க அவரு.
1 point. Puneri Paltan.
இல்ல நீங்க அவரோட மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு டல்லான மூமெண்டா தான் ஆடிட்டு இருக்காரு. ஸோ என்ன கேட்டால் வந்து நம்ம ரைடர்ஸ்ல வந்து சின்ன ஒரு சேஞ்சஸ். ஓ இங்க பாருங்க, மறுபடியும் போய் ஒரு 2 பாயிண்ட் எடுத்து வந்திருக்காங்க தெலுங்கு டைட்டன்ஸ் பிளேயருங்க. ஸோ இந்த மாதிரியே கண்டிஷன் போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா Puneri பல்டனுக்கு winning moment வந்து ரொம்பவே வந்து கம்மி தான் நான் சொல்லுவேன்.
Telugu Titans. Number 7 and 88 out.
மக்களே, ஆஷிஷ் நர்வால் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்துறாரு. பவன் இல்லாத போது தன்னுடைய வேலையை காமிக்கிறாரு. இப்போ ஆரியவர்தன் நவாலே 7 புள்ளிகள் வித்தியாசத்துல மேல இருக்கிறாங்க. அங்கித்து உடும்பு புடி போட்டிருக்காருங்க அவரு லெப்ட் கார்னர்ல.
Raider out.
ஆரியவர்தன் காலி.
1 point. Telugu Titans.
இந்த மாதிரி ஒரு பிளேயர் தமிழ் தலைவாசுக்கு தேவை. நீரஜ் Narwal மாதிரி, Vijay Malik மாதிரி, ஆஷிஷ் நர்வால் மாதிரி சூப்பர் ஸ்டார் ஆக மாட்டாங்க, ஸ்பெக்டாகுலரா எதுவும் செய்ய மாட்டாங்க, பட் எஃபெக்டிவ் கபடி விளையாடுவாங்க.
Telugu Titans.
கரெக்டாக சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரி பிளேயர் எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒரு டிசிஷனை எடுத்துருவாங்க. அதாவது தேர்ட் ரைடுக்கு போனாலும் சரி, எந்த ரைடு அனுப்புனாலும் நம்பி அனுப்புனாலும் ஒன்று போனஸோ இல்லைன்னா டச் பாயிண்டோ சூப்பராக எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு பிளேயர் தான்.
Number 88 out. 1 point. Telugu Titans.
அஜித்துடைய பேலன்ஸ் பாக்குறீங்க. அங்க ரோல் பண்ணி வரலான்னு பார்த்தாரு, மாட்டிக்கிட்டாரு.
Raider out. 1 point. Telugu Titans.
So இந்த மாதிரி நேரத்தில் தாங்க வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி காமிக்கணும். ஒரு டூவா டை ரைடரில் வந்து இப்போ அஜித் அவுட் ஆயிருக்காரு. பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 11 பாயிண்ட் இருக்காங்க.
Raid.
So இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா
அந்த கிருஷ்ணன்குமார் ஹூடா அவர்கள் தெலுங்கு டைட்டன்ஸ் கோச் இருக்கிறார் இல்லையா, எல்லா முறையும் அவர் கோச் பண்ணும்போது பிளே ஆஃப் போயிருக்காரு. சீசன் 6ல டெல்லிக்கு கோச்சா இருந்தாரு. எங்க 8ல டைட்லேயே அடிக்க வச்சாருங்க. ஆனால் இந்த முறை பிளே ஆஃப் கிடையாது சார். நல்ல கோச்சு, காமா இருப்பார். பட் மேபி பாருங்களேன், பிளே ஆஃபுக்கு வந்து ஒரே ஒரு முறை தான் அவர் தகுதி ஆகலை. அது இந்த சீசனாக இருக்க போகுது.
இந்த மேட்சை வின் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து 11 பாயிண்ட் ரீடிங் வச்சிருக்கிறாங்க. லாஸ்ட் வந்து 3 மினிட்ஸ் தனியாக தாங்க இருக்குது. மறுபடியும் வந்து இப்போ ஒரு தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு வந்து ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குது. ரைடர் வந்தாங்க. ஸோ அந்த மூமெண்ட்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக அவரே லாபியை மிதிச்சதுனால ஒரு பாயிண்ட் மறுபடியும் கிடைச்சிருக்குது.
ஒரு சூப்பர் ரைடு போடுப்பா. இல்லைங்க, மாட்டிருக்காரு. ஏன்னா ரஸ்டியா தானே இருப்பாரு, வாய்ப்பே கிடைக்கலையே.
இல்லை, அதாவது இந்த டயத்துல எல்லாம் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து யாராலையுமே வந்து சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அந்த ஒரு இன்டோர் கேமில் தான் மேட்ச் நடக்கும் போது ஒரு ஏசியாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட வார்மப்பை வந்து ரொம்பவே வந்து கூல் பண்ணி வச்சிரும். இந்த டயத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸான ஒரு ரைடர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான்.
இங்க பங்கஜ் மொஹித்தே பாயிண்ட் எடுத்திருக்காரு. But too little too late. அங்க புனேரி ஃபேன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க, கிளியர்லி டிசப்பாயிண்டட். மேத்தமேட்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, பட் ரியலிஸ்டிக்கா சான்ஸ் இல்லைங்க.
அங்க பாருங்க என்ன நடந்திருக்குன்னு தனியா பாருங்களேன். அஜித் வந்து ஒரு கேட்ச் பண்ணியிருக்காருங்க. செகண்ட் மேல நின்றுக்கிட்டு ஒரு போனஸ் போட ட்ரை பண்ணும் போது அழகா ஒரு ஆங்கிள் கேட்ச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு காம்பினேஷனா எல்லாரும் அந்த சப்போர்ட்டுக்கு வந்து சூப்பரான ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாரு அஜித் குமார்.
ரொம்ப முக்கியம் குருஜி இது. பவன் வந்து இந்த சீசனை வெற்றியோட முடிப்பாரு. வெற்றியோட ஆரம்பிச்சாரு பெங்களூரு புல்ஸ்க்கு எதிராக. ஆஹா, அஜித் வந்து சஞ்சீவியை காலி பண்ணியிருக்காரு. ஒரு தமிழ் பிளேயர், இன்னொரு தமிழ் பிளேயர் அவுட் ஆகியிருக்கிறாரு. இன்னும் 6 second.
So Telugu Titans of the last raid this சீசனுங்க. இந்த மேட்சோட முடியுது, இந்த ரைடோட இந்த மேட்சும் முடியுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 36-47ங்கிற பாயிண்ட்ல தான் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க இந்த மேட்சை.
மக்களே, அந்த ரெய்டு வந்து தோல்வியில முடிவடைஞ்சிருக்கலாம். போட்டி வெற்றியா முடிச்சிருக்கிறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். 22ல 12 ஜெயிக்கிறாங்க. என்ன மாதிரி மாசிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டுங்க. கலக்கியிருக்கிறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஓவர் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் சரி கிடையாது.
1 point Telugu Titans.
Raider safe. அந்த ரெய்டும் சக்சஸ், மேட்சும் சக்சஸ், சீசனும் success. Success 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 for Telugu Titans. Full time score Puneri Paltan 36, Telugu Titans 48.